Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் பார்க்க போறோம்னா, நம்ம மொபைல் ஃபோனில் இன்டர்நெட் யூஸ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து Google Chrome app தான் அதிகமாக நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுலையும் Google ரிலேட்டடான ப்ராடக்ட்ஸ் தான் அதிகமாக நம்ம வந்து ஃபோனில் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது Google Chromeல நம்ம எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோம்னா கூட ஏதாச்சும் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி ஏதாவது லிங்க் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது சும்மா சம்மந்தமே இல்லாமல் இந்த செக்ஸ் ரிலேட்டடான ஆட்ஸு, அது ரிலேட்டடான லிங்கு எல்லாமே வந்து நம்ம டக்கு டக்குன்னு பாப்பப் ஆகி இதை வந்துகிட்டே இருக்கும். சம்டைம்ஸ் வந்து நம்ம பக்கத்தில் வந்து ஆட்கள் இருப்பாங்க, இல்லை குழந்தைங்க வந்து பார்ப்பாங்க, இல்லை நம்ம மொபைல் ஃபோனை வீட்டில் இருக்கக்கூடியவங்க கூட, சின்ன குழந்தைங்க 18 வயசுக்குள்ள இருக்கக்கூடியவங்க கூட ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி அன்அப்ராப்ரியேட் வெப்சைட்ஸு இல்லை ஏதாச்சும் வந்து தேவையில்லாத ஒரு விஷயங்கள் வந்து அதில் வந்துச்சு அப்படின்னா அவங்களும் அந்த மாதிரி விஷயங்கள்னால கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம மொபைல் ஃபோனில் Google Chromeல வந்து அதுக்கான செட்டிங்ஸ் வந்து நிறையவே கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் முக்கியமாக மேஜராக இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு செட்டிங்ஸை மட்டும் உங்களோட மொபைல் ஃபோனில் Google Chromeல நான் சொல்கிறபடி நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணும்போது சேஃப்டியாக யூஸ் பண்ணலாம். 18+ கண்டென்ட் எதுவுமே அதில் வந்து வராது. அதையும் தாண்டி ரொம்ப வந்து டேஞ்சரஸான ஆப்ஸு, அது இல்லை லிங்கு, இல்லை தடை செய்யப்பட்ட ஆப்ஸோட லிங்கு, இது எதுவுமே வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது இன்டர்நெட்டில் வந்து விசிபிள் பண்ணாது, இங்கே வந்து வரவே வராது. ஸோ அதை வந்து நம்ம ரெண்டு செட்டிங்ஸை வந்து எனபிள் பண்ணிக்கலாம். ஸோ அது என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து இன்டர்னலாக நம்ம வந்து Google Chromeல வந்து சேஞ்ச் பண்ண வேண்டிய செட்டிங்ஸ். அது என்ன அப்படின்னா, Google Chromeல இந்த சர்ச் பாரில் நான் சொல்லக்கூடியதை இதை அப்படியே வந்து டைப் பண்ணிக்கோங்க. www.google.com போட்டு ஸ்லாஷ் அப்புறமா safe search அப்படிங்கிற மாதிரி நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதை வந்து பிழை இல்லாமல் நீங்கள் டைப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சர்ச் கொடுத்துருங்க. சர்ச் கொடுத்துட்டீங்க அப்படின்னாலே safe search அப்படின்ட்டு உங்களுக்கு இதுலவே வந்து ஆப்ஷன் வந்துடும். ஸோ இதில் வந்து 3 ஆப்ஷன் இருக்கும். ஃபில்டர், பிளர், அப்புறமா ஆஃப் அப்படிங்கிற ஆப்ஷன் 3 ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய இந்த ஃபில்டர் அப்படிங்கிற ஆப்ஷனில் வந்து நம்ம செட் பண்ணி வச்சுக்க போகிறோம். ஸோ இதனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம இப்போ யூஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வெப்சைட் அண்ட் ஒவ்வொரு பேஜஸையுமே வந்து இந்த Google Chrome வந்து ஃபில்டர் பண்ணும். அந்த ஃபில்ட்ரேஷனில் ஏதாச்சும் தேவையில்லாத விஷயங்கள் வந்துச்சு அப்படின்னா அதை அப்படியே வந்து பிளாக் பண்ணி விட்டுரும். ஸோ நம்ம வந்து சேஃப்டியாக வந்து பண்ணிக்கலாம். அதுலேயே வந்து கொடுத்துருக்காங்க இமேஜஸ், டெக்ஸ்ட்டு அண்ட் லிங்க்கு, இந்த மாதிரி உள்ள விஷயங்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது இன்னும் டீட்டெயிலாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே மோர் அபவுட் safe search அப்படின்னு இருக்கும். ஸோ இதை வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா இதில் வந்து டீட்டெயிலாக அதை பற்றின விஷயங்கள் வந்து போட்டிருக்காங்க. இப்போ நம்ம வந்து இன்டர்னலாக நம்ம இந்த செட்டிங்ஸை வந்து இங்கே வந்து சேஞ்ச் பண்ணியாச்சு. இதுக்கு அடுத்து இன்னும் ஒரு செட்டிங்ஸ் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அதுக்காக உங்களோட மொபைல் ஃபோனில் அந்த Google Chromeல மேலே வந்து ரைட் சைடு 3 டாட் ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிட்டு இதில் வந்து கீழே செட்டிங்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பேஜில் பாருங்கள், இதில் வந்து ப்ரைவசி அண்ட் செக்யூரிட்டி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து நம்ம கிளிக் பண்ணிடலாம். ஸோ இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதில் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கும். இதை வந்து நீங்கள் ஸ்க்ரோல் டவுன் பண்ணீங்க அப்படின்னா இதில் யூஸ் செக்யூர் DNS அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இது டிஃபால்ட்டாக எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா சூஸ் அனதர் ப்ரொவைடர் அப்படின்னு கீழே இருக்கு பாருங்கள், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி இதில் வரும். இதில் கஸ்டம் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க பாருங்க. இதில் ஒரு சின்ன ஒரு ஆரோ மார்க் இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். இதில் அதுக்கான டீட்டெயில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா க்ளீன் ப்ரௌசிங் ஃபேமிலி ஃபில்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் நம்ம வந்து கிளிக் பண்ண போகிறோம். இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஆப்ஷன் வந்து அதில் வந்து செட் ஆயிரும். இது க்ளீன் ப்ரௌசிங் ஃபேமிலி ஃபில்டர் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு இன்அப்ரோப்ரியேட் வெப்சைட்ஸோ இல்லை அதில் ஏதாச்சும் அடல்ட் கண்டென்ட் எதுவுமே வந்து வராது. நம்ம குழந்தைங்க கூட ஃப்ரீயாக வந்து இந்த மொபைல் ஃபோனை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து செக் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நான் சொன்ன இந்த ரெண்டு செட்டிங்ஸை நீங்கள் வச்சுட்டிங்கன்னா உங்களோட மொபைல் ஃபோனில் 18+ ரிலேட்டடான எந்த ஒரு விஷயமும் உங்களோட மொபைல் ஃபோனில் இந்த கூகுள் மூலமாக இன்டர்நெட் மூலமாக வரவே வராது. நீங்கள் வந்து தைரியமாக இருக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சின்ன குழந்தைங்க இருக்கக்கூடிய உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற super super tips and tricks வீடியோக்கள் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களில் ஒருவன். Thank you, thanks.